Praise the Lord. கர்த்தர் எனக்கு தந்த புது பாடல், என்னோடு கூட சேர்ந்து பாட நீங்க ரெடியா? அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். நான் அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். கேட்டான் சாத்தான் உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன், கேட்டான் சாத்தான் உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன். சொல்ல போறேன் கத்துக்கிட்ட மெயின் ரீசன்ஸ், நான் சொல்ல போற கத்துக்கிட்ட மெயின் ரீசன்ஸ். அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். நான் அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். தாழ்மை வேணும்னு கத்துக்கிட்டேன், பரிசுத்த முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன். தாழ்மை வேணும்னு கத்துக்கிட்டேன், பரிசுத்த முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன். இயேசுவின் அன்பு வேணுமுங்க, உண்மையாகவும் நான் வாழணுமுங்க. இயேசுவின் அன்பு வேணுமுங்க, உண்மையாகவும் நான் வாழணுமுங்க. அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். நான் அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். பொறுமை நம் வாழ்வில் தேவையுங்க, ஜெப வாழ்வு நமக்கு முக்கியமுங்க. பொறுமை நம் வாழ்வில் தேவையுங்க, ஜெப வாழ்வு நமக்கு முக்கியமுங்க. நற்கிரியை செய்வது நன்மையுங்க, உபவாசம் வெற்றியை கொடுக்குமுங்க. நற்கிரியை செய்வது நன்மையுங்க, உபவாசம் வெற்றியை கொடுக்குமுங்க. அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். நான் அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். ஒரு மனம் நமக்கு தேவையுங்க, கிறிஸ்துவோடு ஐக்கியம் வேணுமுங்க. ஒரு மனம் நமக்கு தேவையுங்க, கிறிஸ்துவோடு ஐக்கியம் வேணுமுங்க. தேவனோடு ஒப்புரவு ஆகணுங்க, சாட்சியுள்ள ஜீவியம் வாழணுமுங்க. தேவனோடு ஒப்புரவு ஆகணுங்க, சாட்சியுள்ள ஜீவியம் வாழணுமுங்க.
அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். நான் அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். படிப்படியா ஏறி முன்னேறுவோம், சாத்தானின் கொம்பை உடைத்திடுவோம். படிப்படியா ஏறி முன்னேறுவோம், சாத்தானின் கொம்பை உடைத்திடுவோம். இயேசுவின் நாமத்தால் ஜெயம் பெறுவோம், நித்திய வீடு சென்று மகிழ்ந்திடுவோம். இயேசுவின் நாமத்தால் ஜெயம் பெறுவோம், நித்திய வீடு சென்று மகிழ்ந்திடுவோம். அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். நான் அடிமைத்தன வீட்டிலிருந்து வந்துட்டேன், நித்திய வீடு போக வழி கண்டுட்டேன். கேட்டான் சாத்தான் உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன், கேட்டான் சாத்தான் உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன். சொல்லிவிட்டேன் கத்துக்கிட்ட மெயின் ரீசன்ஸ், நான் சொல்லிவிட்டேன் கத்துக்கிட்ட மெயின் ரீசன்ஸ்.
உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உலகம், பாவம், பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்த நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நித்திய வீட்டில் சந்திக்க மேற்சொன்ன அனைத்து காரியங்களையும் நம்முடைய தனிப்பட்ட ஜீவியத்தில் கைக்கொண்டு நித்திய நித்தியமாய் அவரோடு இருக்க நாம் ஆயத்தப்படலாமே. God bless you.